மாத்துக்காசிகள் கவிதை. கொடுத்து விட்டவருக்கோ வாங்கிவிட ஆசை, வாங்கிவிட்டவருக்கோ கொடுத்திடாத வீணாசை. இதோ மாத்துக்காசிக்கு மடமுடிக்காத மாப்பிள்ளைமார்களின் மனக்கசிவுகள். சீதனத்துடனும் சீர் அர்த்தத்துடனும் வந்து செல்லும் பெண் வீட்டார்களின் வருகையை நினைத்து நினைத்து பரிதாபப்படத்தான் முடிகிறது. நாம் அணிந்து கொள்ளும் ஆடைகளில் வேண்டுமானால் வாசனைகள் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் மனைவி வீட்டார் சீர்காசியில் தான் துலக்கம் அளிக்கின்றோம். விலை போனவன் என்ற நிலையிலேயே வாழ்ந்து கழிக்கின்றோம். எங்களின் உழைப்பு காலத்தை எல்லாம் உடன்பிறப்புகளுக்காய் விட்டுவிட்டு குடும்பங்கள் பிரிந்துவிடும் என பயந்தே சம்பிரதாய மகர் கொடுத்து கரம் பிடிக்கின்றோம். பறந்து கிடக்கும் பூமிக்கு பகல் கொடுக்கும் சூரியனை போல் வார வெள்ளிக்கிழமை ஹுதுபாக்களில் கேட்க முடிகிறது ஹலாலான திருமண சொற்பொழி உரைகளை. தாயின் கரங்கள் பட்டு வளர்ந்த வயதுகள் கடந்துவிட்டன. இங்கே இஸ்லாம் காட்டும் பாதை நோக்கி வாழும் காலம் மாறிவிட்டன. புரட்டிய நூல்கள், பாடமாக்கிய ஹதீஸ்கள், செவிமடுத்த பயான்கள் தினமும் ஒரு இரவு நேர கனவுக்குள் வந்து வந்து ஞாபகப்படுத்திவிட்டு மறைகிறது. நண்பர்களோடு வகுப்பில் கருத்தரங்குகள், மாணவர் மன்றங்கள், துண்டு பிரசுரங்கள், சுவரொட்டிகள் என இன்னும் சில எதிர்கோசகங்கள். இவைகளை நினைத்து பார்க்கும் போதெல்லாம் தாயும் சகோதரிகளும் வந்து பயமுறுத்தி விடுகின்றனர். மார்க்கத்தில் கேட்டு படித்த சீதனமில்லா திருமணத்தை தாயின் பிடிவாதமும் தங்கையின் கண்டிப்பும் பாப்பாவின் புறுபுறுப்பும் மௌனியாக உட்கார்ந்த மௌலவி தம்பியும் இவை எதற்கும் இடம் கொடுக்காமல் விலை போகும் மாப்பிள்ளையான் ஆக மாட்டேன் என்றவனோ சங்கடத்தோடு தனித்தவனாய் தயாராகினான் மனதில் புதைத்த மகர் கொடுக்கும் திருமணத்திற்கு. எவ்வளவுதான் இஸ்லாமியன் என கூறியும் என்ன, நாங்கள் விலை பேசப்பட்டே விவாகம் செய்கின்றோம். வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் சொல்கின்ற குர்ஆன் ஹதீஸ்களின் அறிவுரை செவிக்கெல்லாம் டாட்டா காட்டிவிட்டு சமூகத்தில் இல்லாததையா நாங்கள் செய்துள்ளோம் என சமாதானம் அடைகின்றோம். ஆம், இதையும் தாண்டி வளர்த்தவர்களெல்லாம் தூய சீதனமில்லா நிச்சயத்தை விட்டும் விலகிவிட்டனர். இறுதி நாள் நம்பிக்கையில்தான் இதயம் சமாதானப்படுகிறது.
மணமகன் மகர்த்தொகையையும் மணமகள் மனக்கசிவையும் கணக்கிட்டு பார்த்தால் மேலோங்கி நிற்பது மணமகள் மனக்கசிவு மட்டும்தான். மார்க்கத்தில் சொல்லிவிட்ட ஆண் பிள்ளைக்கு 2 பங்கும் பெண் பிள்ளைக்கு 1 பங்கும் பெற்றவர்கள் கொடுத்துவிட்டால் திருமண சடங்குகளில் வேண்டாத வெறுப்புகளும் கூடாத பிரிவினையும் வந்துவிடுமா? சீதனத்துக்காய் ஏழை பெண்களை அறியாத நாடுகளுக்கு அனுப்புகிறோம். தூக்கமற்றவளாய், கண்ணி கலைந்தவளாய், கருவை கரைத்தவளாய் அவள் கதறி அழும் சத்தம் யாருக்கு புரியுமோ? சேர்ந்துவிட்டு வந்தவளின் சிவத்த தோளும் பளபளக்கும் தங்க வளையலும் மானம் விற்ற காசும் சோம்பரிகளுக்கு சீர்கொடுத்து சீரழிந்து விடுகின்றோம். இதனை காணாத பணக்காரனும் தடுக்காத இளைஞர்களும் அங்கு வந்து எப்படித்தான் காரணம் சொல்லி தப்புவார்கள்? மகர் கொடுத்து மணப்பதற்கு முற்படும் ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் பிரித்து விட்டால் கெற்றவைகளை விட்டுவிட்டேன் என்று எண்ணி மேல் மூச்சு வாங்கிவிடு. எப்போதுதான் வரதட்சணை வரத்து காசு மாப்பிள்ளைமார்களின் மகர் காசுகளைக் கண்டு ஒளியப் போகுதோ? எடுத்துவிட்டு மணந்தவனிடம் கொடுப்பதற்கு மீதி உண்டா என்றவுடன் வளர்ந்துவிட்டால் விலை போகும் என்றவனோ மறுவருடம் காணுகிறான் அழகான பெண் குழந்தையை. சளைத்தவனாய் தன் மனைவியை தலை தடாவி அனுப்புகிறான் பணத்துக்காக மீண்டும் அரபு நாடு. மாற வேண்டும் மாத்து காசு மானமுள்ள வாலிபனுக்கு, மதிக்க வேண்டும் எம்மூரின் ஆண் பிள்ளைகளின் உழைப்பு காசு. இக்கவிதையினை துபாயிலிருந்து ரிஷாத் எழுதி வாசித்தார். அதனை ஒளிபரப்பு.